ஹாய், வணக்கம் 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 மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பாருங்கள், இன்றைக்கி நான் வந்து தொழுதூரில் இருக்கேன். ஒரு விசிட் போனேன். அதாவது இன்றைக்கி தொழுதூரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸி. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து பொங்கல் தொடங்குறதுனால மக்கள் எல்லாம் வந்து பொங்கல் சீர் கொடுக்கறதுக்காக அலை மோதுது மக்கள். அதே பாருங்கள், கரும்பு, மஞ்சள், பூ, பழங்கள் மக்கள் நிறைய எல்லாம் வாங்கிட்டு அவங்கவுங்க உறவினர்களுக்கு பொங்கல் சீர் கொடுக்கறதுக்காக பாருங்கள். நிறைய பேர் இன்றைக்கி வந்து பொங்கல் சீர் கொடுக்கறது, பொங்கல் சீர் கொடுக்க வேண்டிய சாமான் வாங்குறதுக்காக பொருள், பொங்கல் சீர் கொடுக்க வேண்டிய பொருள் வாங்குறதுக்காக இன்றைக்கி மக்கள் அலைமோத வேண்டியது ராமநத்தம், தொழுதூர் ராமநத்தம் ரோட்டில் வந்து இன்றைக்கி ரொம்ப பிஸி பாருங்கள், செம்ம பிஸி இன்றைக்கி. நல்லா இன்றைக்கி மக்கள் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரொம்ப அதிகமாக இருந்தாங்க. காலையிலையும் பார்த்தேன். அப்புறமேலுக்கு வந்து ஒரு 4 மணி இருக்கும் அப்பயும் வந்தேன். 4 மணி வந்தப்பையும் நல்ல கும்பல் அதிகமாக இருந்துச்சு. நான் வந்து கும்பல் அதிகமாக இருந்ததை நான் வீடியோ எடுக்கல. அப்படியே பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். அப்படியே நான் வந்து அப்படியே இந்த பொருட்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பார்த்து வீடியோ எடுத்தேன். ஏன்னா நம்ம வந்து எல்லாத்தையும் பார்த்து எடுக்கக்கூடாது. பாருங்கள், Ramanatham Tholudur centre road, Trichy to Madras, Madras to Trichy highway, அந்த பாலம் பாருங்கள், செம்மையாக இருந்துச்சு. அங்கே தான் இன்றைக்கி நான் பொங்கல் சீர் கொடுக்கறதுக்காக அங்கே வந்து பொருள் வாங்குறதுக்கு நான் அங்கே போயிருந்தேன். அப்போ தான் பார்த்தேன், சரி நம்ம ஒரு 2-3 நிமிஷம் வீடியோ போடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா. இதுதான் தொழுதூர் ராமநத்தம், ரெண்டு ஊருக்கும் நடுவில் சென்னை டு, அதாவது மெட்ராஸ்லேருந்து திருச்சி, திருச்சியிலேருந்து மெட்ராஸ் போகிறது ஹைவே ரோடு. இந்த ரோடு அந்த இடையில தான் இந்த ரோடு, ரெண்டு ஊருக்கும் நடுவில். அங்கே தான் இன்றைக்கி நான் வந்து போயிருந்தேன். இது மாதிரி பொங்கல் சீர் கொடுக்கறதுக்கு பொருள் வாங்கிறதுக்காக போயிருந்தேன். பாருங்கள், நல்லா சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி இந்த மக்கள் கூட்டம் பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. பாருங்கள். ஓகே, வேறு எதுவும் இல்லை. இதில் வந்து லைவாக வந்து அந்த சவுண்டு, மக்கள் போகிறது வர்றது அந்த சவுண்டெல்லாம் நேச்சுரலாகவே நான் வந்து இதில் கொடுக்க போகிறேன். அதுவாக வரும், பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, நன்றி நன்றி, வணக்கம்.